அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் சக்தி வாய்ந்த ஜோதிட குறிப்புகள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மூல நட்சத்திரம் தரும் உண்மை என்னவென்றால், மூல நட்சத்திரத்தில் பிறந்த லக்னத்திற்கு மூன்றாம் வீடாகிய மாமனால் வீட்டில் கேது அமர்ந்து இருந்தாலோ, மாறாக ஸ்தானமான நான்கு ஒன்பதாம் வீடுகளில் கேது அமர்ந்து இருந்தாலோ மாமனாருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். மற்றபடி மூல நட்சத்திரத்தால் மட்டும் மாமனாருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. ஆயில்ய நட்சத்திரம் தரும் உண்மை என்னவென்றால், மாமியார் ஸ்தானமாக ஜென்ம லக்னத்தில் இருந்து பத்தாம் வீட்டில் பகை கிரகங்களுடன் புதன் சேர்ந்து இருந்தால் மட்டுமே ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் மாமியாருக்கு தோஷம் ஏற்படும். அவ்வாறு இல்லாமல் புதன் கிரகம் ஆட்சி உச்சம் அல்லது சுக்கிரனின் நட்சத்திரம் சாரும் பெற்று அமர்ந்து இருந்தால் மாமியாருக்கு எந்தவித கெடுதலையும் ஏற்படுத்தாது. கேட்டை நட்சத்திரம் தரும் உண்மை என்னவென்றால், ஜென்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு மூத்த மைந்தனருக்கு குறிக்கும். இந்த வீட்டில் பாப கிரகங்கள் இடம் பெற்று இருந்தாலோ அல்லது பார்வை செய்தாலோ மூத்த மைந்தனருக்கு இன்னல்கள் ஏற்படும். மற்றபடி கேட்டை நட்சத்திரம் மூத்த மைந்தனருக்கு எந்தவித ஆபத்தையும் தராது. விசாக நட்சத்திரம் தரும் உண்மை என்னவென்றால், ஜென்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு இளைய மைந்தனருக்கு குறிக்கும். இந்த வீட்டில் பாவியர் ராகு கேது செவ்வாய் ஆகிய இடம் பெற்று இருந்தால் இளைய மைந்தனருக்கு ஆயுள் அதாவது ஆயுள் குறைவை ஏற்படுத்தும். குரு பகவான் கெட்டு போயிருந்தாலும் புதனுடன் சேர்ந்து இருந்தாலும் இளைய மைந்தனருக்கு இன்னல்களை ஏற்படுத்துகிறது. இவ்வாறு இல்லாமல் குரு பகவான் பலமாக நிலையில் இருந்தால் இளைய மைந்தனுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. செவ்வாய் தரும் திரை என்னவென்றால், திரிகோண அதிபர்கள் ஒருவரோடு ஒருவர் கூடினாலும் பார்த்தாலும் இவர்கள் தசாபுக்தி வருகின்ற காலங்களில் செல்வம் கிடைக்கும். மேலும் இவர்கள் கெட்ட பாபதிகளோடு சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு நண்பர்களாய் விசேஷ நன்மைகளே செய்வார்கள். பாம்புகள் தரும் நன்மைகள் என்னவென்றால், ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபர்களாக பலமாக இருந்து ராகு கேதுக்களை பார்ப்பவர்களாயின் அந்த கேதுக்கள் அதாவது அந்த ராகு கேதுக்கள் இருவரும் தமது தசாபுத்தி காலங்களில் நன்கு சுப பலன்களை தருவார்கள். மூன்று ஆறு எட்டு பன்னிரண்டு இந்த அதிபர்கள் பாவிகளாக இரு இரு பாம்புகளையும் பார்ப்பவர்களாயின் அவர்கள் பாம்புகளும் சத்தம் தசாபுத்தி காலங்களில் பாப பலன்களையே கெடுப்பார்கள்.
செவ்வாய் தோஷம் என்ன சொல்கிறது என்றால், இரண்டாம் வீட்டில் இடம்பெற்ற செவ்வாய் குடும்ப வாழ்க்கை அமைவதில் போராட்டங்களை ஏற்படுத்துவார். நான்கில் இருக்கும் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்ப்பதினால் திருமணத்தை தாமதப்படுத்துவார். தாய் வகையில் தடைகள் ஏற்படலாம். ஏழாம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் எட்டாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் காதல் களியாட்டம் ஆகியவற்றில் ஈடுபட வைத்து பின்னர் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார். உடல் நலக்குறைவு, பிறப்பு உறுப்பில் நோய், இடமாற்றம் போன்றவற்றாலும் திருமணத்தடை ஏற்படலாம். பன்னிரெண்டாம் வீட்டில் உள்ள செவ்வாய் எவர் மீது சந்தேகத்தையும் ஏற்படுத்துவார். பாம்புகள் தரும் நாசம் என்னவென்றால், ராகு கேதுக்கள் தனஸ்தானத்தில் இருந்து அந்த தன அதிபர் பகை வீட்டில் அடைவார்களாயின் மேற்படி ராகு கேதுக்கள் தந்தம் தசாபுத்தி வருகின்ற காலங்களில் பசு, தானியம், தனம் இவைகளை கெட்ட செய்வார். சுக்கிரன் தரும் சிக்கல் என்னவென்றால், ஜாதகத்தில் ஆறு, ஏழு, பத்து ஆகிய இடங்களில் சுக்கிரன் இருந்தால் பலருக்கு திருமணம் நடைபெற தடை ஏற்படலாம். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் அமர அந்த வீடு ஜல ராசியானால் இல்வாழ்க்கை அமைப்பு இல்லாமல் போகலாம். சூரியன் அல்லது சந்திரனுடன் கூடி ஜல ராசிகளால் இடம் பெற்றாமல் தோஷம் தரும். திருமணம் சொர்க்கமாகும் நிலை என்னவென்றால், ஒருவரின் ஜாதகத்தில் ஏங்கி எட்டாம் இடத்தில் பலமற்று இருந்தாலும் கூட ஒன்பதாம் இடம் அதன் அதிபதி பலமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் வசந்த காற்று வீசும். மனைவி அமையும் விதம் என்னவென்றால், மனைவி ஸ்தானமாகிய ஏழாம் வீட்டை விட்டு பலனை சொல்லும்போது நான்காம் வீடாகிய சுகஸ்தானாதிபதி தன்மையையும் பதினோராம் வீட்டு அதிபதி தன்மையும் குடும்பஸ்தானத்தையும் தன்மையும் அனுசரித்து பலன்களை காண வேண்டும். இதில் எந்த பாவதி எப்படி இருக்கிறாரோ அதன்படி அறியலாம். பார்ப்பவரை மயங்க வைக்கும் அழகு மிக மங்கை யார் என்றால், இலக்கணமும் ராசியும் பெண் ராசியாகவும் சுபர் பார்வை பெற்று லக்னத்தில் இயற்கை சுபவர்களில் ஒருவர் இருந்து அது அவர்களின் ஆட்சி உச்ச வீடாக இருக்குமேயானால் பார்ப்பவரை மயங்க வைக்கும் பேரழகியாக இருப்பார்கள். மஞ்சள் ஆடையின் மகிமை என்னவென்றால், குருதிசை நடப்பவர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து அதனை அணிந்து கொண்டால் குரு திசை நீங்க, அதாவது குரு திசை நீச்ச திசையாக இருந்தாலும் கூட நன்மை கொடுக்கும். எப்போதும் மஞ்சள் துண்டு அணிந்து கொண்டு குரு திசை முடியும் வரை நன்மை தரக்கூடும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.